பெண் போலீசார் குறித்து அவமரியாதையாக அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இதற்கிடையே இந்த கோரிக்கையுடன் உச்சநீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரின் தாயார் மேல்முறையீடு வழக்கு ஒன்றையும் தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுந்தரேஷ், அரவிந்த்குமார் அடங்கிய அமர்வு முன்பு கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணையிலிருந்து விலகுவதாக தெரிவித்த நீதிபதி சுந்தரேஷ் தான் இடம்பெறாத அமர்வு முன்பு இந்த மேல்முறையீட்டு மனுவை பட்டியலிட தலைமை நீதிபதிக்கு கோப்பை அனுப்பி வைத்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் புதிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் ஒருவரை தடுப்பு காவலில் வைப்பது என்பது மிக தீவிரமான விஷயம். சவுக்கு சங்கர் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினாரா? மனம் போன போக்கில் குண்டர் சட்டத்தை பயன்படுத்துவதை ஏற்க முடியாது. அதே சமயத்தில் சவுக்கு சங்கரின் நடத்தை மன்னிக்க முடியாததே. அதே நேரம் ஏன் அவருக்கு இடைக்கால பாதுகாப்பு தரக்கூடாது என்று கேள்வி எழுப்பினார். மேலும் இடைக்கால தடை விதிக்க முடியாது என கோரிய நீதிபதிகள் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்ததற்கு எதிராக அவருடைய தாயார் தொடர்ந்த மனு மீது தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை வருகின்ற பதினெட்டாம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.